nightfeed எப்படி ஸ்டாப் பண்ணீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. நான் என்ன ஃபாலோ பண்ணேன் அப்படின்றத சொல்கிறேன். நிரா தூங்குற டைமிங் ஒன் ஹவர் முன்னாடி நல்ல சாலிட் ஃபுட், அவளுக்கு பிடிச்சது எதுவோ நான் ஃபீட் பண்ணிடுவேன். என் குழந்தைக்கு பால் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபார்முலா ஃபீட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அந்த பாலை சாப்பாடில் கலந்து நல்லா வயிறு நிறையா நீங்கள் ஃபீட் பண்ணிடுங்க. என் குழந்தைக்கு நான் அப்படி தான் நான் ஃபீட் பண்ணேன். பால் சாதம் நல்லா சாப்பிட்டுட்டு அவள் தூங்க போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கம்ஃபர்ட்க்கு கொஞ்சம் பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிவிட்டு நான் அவளை தூங்க வச்சிடுறேங்க. இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணேன். அப்படி இருந்தும் நைட் அவள் வந்து பால் கேட்டு அழுதா. நான் அவளை கையிலேயே தூக்கிட்டு ஒரு நிமிஷம் கூட தூங்காமல் கம்ஃபர்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஃபஸ்ட் ஃபியூ டேஸ் இப்படி தான் போச்சு. ரொம்ப அவள் பாலுக்கு அழுகும் போது ஒரு ரெண்டு வாய் மூணு வாய் தண்ணி கொடுத்தேன் நான். தண்ணி குடிச்சிட்டு அவள் அப்படியே தூங்கிடுவா. இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணேன். இப்போ வந்து nightfeed கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் காலையில் ஒரு four o'clock five o'clock அந்த பாலுக்காக அப்படியே திணறுவா. கையில் எடுத்து வச்சுட்டு நெஞ்சோட நெஞ்சா அணைச்சிட்டு அப்படியே கம்ஃபர்ட் பண்ணி தூங்க வச்சுடுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைக்கு எந்த சாலிட் ஃபுட் பிடிக்குமோ அது நைட்டு அழகாக தூங்க போகிறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி நீங்கள் ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா குழந்தைங்க நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு எனக்கு சொல்லுங்கள்.